உங்களோட indian bank net பேங்கிங்கோட யூசர் ஐடியை மறந்துட்டீங்க அப்படின்னா அதை ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்தியன் பேங்கோட நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணி யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முதல்ல நெட் பேங்கிங்க்கு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களால் indian bank net banking சர்வீஸை யூஸ் பண்ண முடியும். நெட் பேங்கிங்கை ஆன்லைன் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கான வீடியோ லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணி நெட் பேங்கிங்கை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் நெட் பேங்கிங்கை ரிஜிஸ்டர் பண்ணிட்டு லாகின் பண்ணும்போது யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு கேட்கும். அந்த யூசர் ஐடி மற்றும் பாஸ்வேர்டு இருந்தால் தான் உங்களால் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ண முடியும். இதில் பாஸ்வேர்டு அப்படின்றது நீங்கள் நெட் பேங்கிங்கை ரிஜிஸ்டர் பண்ணும்போது லாகின் பாஸ்வேர்டை செட் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் செட் பண்ண அந்த பாஸ்வேர்டை தான் நீங்கள் லாகின் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணணும். ஆனால் யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல வந்து என்ன டைப் பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும். பொதுவாக இந்தியன் பேங்கை பொறுத்த வரைக்கும் உங்களோட சிஐஎஃப் நம்பர் தான் யூசர் ஐடியா இருக்கும். இந்த சிஐஎஃப் நம்பர் அப்படின்றது உங்கள் பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். அந்த சிஐஎஃப் நம்பரை என்டர் பண்ணி லாகின் பண்ணாவே லாகின் ஆகிடும். ஆனால் சில நேரங்களில் வந்து உங்கள் யூசர் ஐடியை நீங்கள் மாற்றிட்டு இருக்கலாம். அப்படி மாற்றினதுக்கு அப்புறம் அந்த யூசர் ஐடியை நீங்கள் மறந்துட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான நேரத்தில் உங்களோட யூசர் ஐடியை தெரிஞ்சிக்க நீங்கள் பேங்க்குக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. நீங்களே ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ இந்தியன் பேங்கோட நெட் பேங்கிங் யூசர் ஐடியை ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்க்கலாம். உங்கள் மொபைல் அல்லது கம்ப்யூட்டரில் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு அதில் indian bank அப்படின்னு டைப் பண்ணிட்டு சர்ச் பண்ணுங்க. சர்ச் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் பேங்கோட வெப்சைட் வரும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்தியன் பேங்கோட அஃபிஷியல் வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா net banking அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் லாகின் ஃபார் net banking அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணுறதுக்கான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்கட் யூசர் ஐடி அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபார்கட் யூசர் ஐடி அப்படின்ற ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா அக்கௌண்ட் நம்பர். இந்த இடத்துல வந்து உங்களோட இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா சிஐஎஃப் நம்பர், உங்களோட சிஐஎஃப் நம்பரை என்டர் பண்ணுங்க. இந்த சிஐஎஃப் நம்பர் வந்து உங்க பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். அடுத்து அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதுக்கான ஆன்சரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இப்போ உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி நம்பர் வரும். அந்த ஓடிபி நம்பரை என்டர் பண்ணுங்க. என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் மறுபடியும் உங்களோட லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களோட யூசர் ஐடி தெரியும். இந்த யூசர் ஐடியை நீங்க நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க ஒவ்வொரு முறையும் நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணும்போது இந்த யூசர் ஐடியை டைப் பண்ணிட்டு தான் லாகின் பண்ணணும். இப்போ நீங்க நெட் பேங்கிங்கை லாகின் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஆல்ரெடி இங்க யூசர் ஐடி வந்து டைப் ஆயிருக்கு. அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதுக்கான ஆன்சரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு ப்ரொசீட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களோட பாஸ்வேர்டை டைப் பண்ணிட்டு நீங்கள் லாகின் பண்ணலாம். இந்த வீடியோவில் வந்து indian bank net பேங்கிங்கோட யூசர் ஐடியை மறந்துட்டா அதை ஆன்லைன் மூலமாக எப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.